ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து கொலு பார்க்க இங்கே வந்திருக்கேன். நம்ம நார்மலாகவே எல்லா இடத்துலையும் பார்ப்போம், வித்தியாசமாக நம்ம பொம்மைகளில், மண் பொம்மைகளில் அந்த மாதிரிலாம் எல்லாம் பார்ப்போம். இங்கே வந்து சில்வர்லேயே நம்ம பார்க்குறது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் நீங்கள் பார்க்கும்போது இது இப்படி இருக்குது, இது எப்படி இருக்குன்னு இதை பார்க்குறதுக்குள்ளே நம்ம அடுத்த ப்ராடக்ட் நம்ம போவோம். அந்த மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் அதுவும் இல்லாமல் வெளியிலையும் நிறைய வித்தியாசமாக வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் பார்க்க வரும்போது உங்களுக்கு அந்த பக்திமயமான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் இங்கே இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வந்து ஒரு தடவையாவது விசிட் பண்ணுங்க.
எங்களுடைய நிறுவனத்தில், அதாவது செல்லானி ஜுவல்லரி மார்ட்டில் இந்த சில்வர் ஷோரூமில் இந்த தடவை சில்வர் கொலு வச்சுருக்கோம். இது கடந்த இது 7வது முறை எங்களுக்கு இந்த சில்வர் கொலு வந்து நாங்கள் வந்து பண்ணுறது ஒரு வருஷா வருஷம். இந்த தடவை பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டை விட மிக பிரமாதமாக தங்கத்திலான விக்கிரகம் கூட நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இது தங்கம் மற்றும் வெள்ளியில் மட்டுமே செய்யப்பட்ட உலோகங்களால் செய்யப்பட்ட ஒரு கொலு அப்படின்னு சொல்லலாம். மிகவும் கலை அம்சம் கொண்ட, அதாவது ஒரு ஒரு உருவத்தை பார்க்கும்போதும் அது நேரடியாக தத்ரூபமாக பார்ப்பதை போல ஒரு உணர்வு ஏற்படுத்தும் வகையில் வந்து இதனுடைய அமைப்புகள் எல்லாமே உள்ளது. இது பார்க்குறவங்க எல்லாமே ரொம்ப பரவசமாக பார்க்குறாங்க. இது மாதிரி கொலு சென்னையில் வேறு எங்கேயுமே இல்லை. அதனால் நிறைய மக்கள் வந்து பார்த்துட்டு போகிறாங்க, தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. இது வந்து ஈவினிங் 5 to 9. So இங்கே வரவங்களுக்கு எல்லாருக்கும் பிரசாதமும் தரோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்துட்டு பிரசாதத்தையும் எடுத்துகிட்டு ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக ஒரு புதுசாக ஒரு பொருளை பார்த்துன்ற ஒரு சந்தோஷத்தோடு எல்லாமே இங்கே போகிறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஒரு வருஷமாக செய்கிறது மேலும் மேலும் அதை வந்து ஒரு பெரிய உற்சாகத்தையும் மற்றும் வந்து ஒரு இது வந்து எங்களை வந்து இந்த கலாச்சாரத்துடைய உணர்வு வந்து ஏற்படுத்தியிருக்கு. அடுத்த வருடம் கூட இதோட இன்னும் சிறப்பாக நாங்கள் செய்வோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இந்த மக்களுக்கு கொடுக்குற ஆதரவு மூலமும் தெரிய வருது. இது முழுக்க முழுக்க வெள்ளினால் செய்யப்பட்டது மற்றும் தங்கத்தினால் செய்யப்பட்ட விக்கிரகங்கள் எல்லாமே இதில் இருக்குது. வேறு எங்கேயுமே இது மாதிரி வெறும் வெள்ளியில் வெறும் தங்கத்தில் செய்த வந்து கொலுவே இல்லை. அந்த கொலுவை நாங்கள் இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கலை அம்சத்தோட அதே நேரத்தில் நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்முடைய இறையாண்மையும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயமா இதை நாங்கள் வந்து கருதுறோம். இப்போது நீங்கள் முதல் படி எடுத்தீங்கன்னு சொன்னால் வெள்ளியில் செய்யப்பட்ட இந்த உரல் மற்றும் வந்து அம்மி அது மாதிரியெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து அந்த மேக்கப் செட் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அதில் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கலை அம்சத்தோடு அடுத்த ஒரு படிக்கு நம்ம மேலே போகிறோம் அப்படின்னு சொன்னால் எல்லா உருவங்களும், அதாவது காந்தி முதல் போராட்ட தியாகிகள் வரை வந்து எல்லாருடைய உருவமும் பொறிக்கப்பட்ட வந்து சிலைகள் வந்து நாங்கள் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த விழாவுக்கு விழா நாயகியாக இருக்கக்கூடிய அம்மனுடைய சிலை வந்து ஊஞ்சலில் வந்து அவங்க வந்து இது பண்ணுற மாதிரி, அதுக்கு முன்ன வந்து அருமையான ஒரு மயில் வந்து தன்னுடைய தோகையை விரித்து ஆடக்கூடிய ஒரு விஷயமாகவும், அதற்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா யானை தன்னுடைய அம்பாரத்தில் வந்து விளக்கு வந்து வச்சிருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான மணி, அதுக்கப்புறம் வந்துட்டு துளசி மாடம், வெள்ளிலே செய்யப்பட்ட துளசி மாடம், இப்படி ஒரு ஒரு பொருளாகவே மிக பிரமாதமாக செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு மேலே போய் ஆச்சுன்னு சொன்னால் மூன்றாவது படியில் அஷ்டலக்ஷ்மி, அது பக்கத்தில் ஒரு கோயில், திருக்கோயில், அதுக்கு பிறகு வந்து எல்லா கடவுளையும் சேர்ந்த ஒரு விக்கிரகங்கள், இப்படி எல்லாமே ஒரு ஒரு விஷயமும் மிகவும் நேர்த்தியாக செய்யப்பட்ட ஒரு வேலை போடக்கூடிய செய்யக்கூடிய ஒரு பொருள் வந்து இது மாதிரி இடத்துல வச்சுருக்கோம். ஒரு ஒரு படியும் பார்த்தீங்கன்னா பெருமாள், அதுக்கப்புறம் நான்காவது படியில் பார்த்தீங்கன்னா பெருமாள், பெருமாளுக்கு மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா அஞ்சாவது படி வந்து விநாயகர், விநாயகருக்கு ரெண்டு பக்கத்தில் வந்து யானைகள் தன்னுடைய அம்பாரத்தோடு அப்படி நிற்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள். அதுக்கப்புறம் எல்லா கடவுளுடைய சிலைகள், இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கலை அம்சம், கடவுளுடைய ஒரு நேரடி பார்வை போன்ற ஒரு விஷயங்கள்லாம் இங்கே இருக்குது. பார்க்குறவங்களுக்கு ஒரு பெரிய பரவசம் மூட்டக்கூடிய ஒரு விஷயமாக வந்து இருக்குது. வரவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறாங்க, ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இது மாதிரி மறுபடியும் அடுத்த வருஷம் தான் பார்க்க முடியுங்கிற ஒரு ஏக்கமாக அவங்க முகத்தில் எங்ககிட்ட தெரியுது. ஸோ இங்கே வரவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இது பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக அவங்க வந்து போகிறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது மாதிரி பண்ணுறது.